ஏய் குட்டிமா, ஒழுங்கா அந்த காஃபியை குடி. கையில எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டு இருக்க?
குடிக்கிறேன் மம்மி, எனக்கு இந்த காஃபியே பிடிக்க மாட்டேங்குது. அப்பா முன்னாடி வேற ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அது கூட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பாத்துக்கோ. இது அவ்வளவா நல்லாவே இல்ல.
இன்னைக்கு மட்டும் இதை குடி, நாளைக்கு அப்பா கிட்ட சொல்லி வேற ஃப்ளேவர் வாங்க சொல்லலாம், சரியா?
ம் சரி.
என்ன மீனா, அம்மாவும் பொண்ணும் காலையில டீயா?
டீ இல்லைங்க, காஃபி. இவ்வளோ நேரமாக உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்னாச்சு, வாக்கிங் ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு?
ஆமா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, பூமாரி எங்க?
அவ நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் எழுந்திருக்கல. அதனால தான் குட்டி எழுந்திருச்சா. சரி, எங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போடலான்ட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்கேன்.
காஃபி ஓகே, அதென்ன சாக்லேட்டு?
உங்க பொண்ணு என்னைக்கு சாக்லேட் இல்லாம சாப்பிட்ருக்கா? இந்த காஃபி ஃப்ளேவரே அவளுக்கு பிடிக்கலையா.
அப்படியா? ஏமா பிடிக்க மாட்டேங்குது?
எனக்கு இது பிடிக்கவே இல்ல. எனக்கு வேற நல்லா ஸ்வீட்டா இருக்கும்ல, அதான் நல்லா பிடிக்கும்பா.
ஓ அப்படியா? ஏன் செல்லக்குட்டிக்கு பிடிக்காத எதுக்கு இனிமே வாங்கணும்? இனிமே உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதே வாங்கலாம், சரியா?
ஏய் பூமாரி, எப்போ எழுந்திருச்ச?
இப்பதான் மீனம்மா என்னை எழுப்பியிருக்கலாம்ல, மணி நல்லா லேட் ஆயிடுச்சே.
அதனால என்ன, இன்னைக்கு லீவு தானே, பேசாம வீட்டில் நல்லா என்ஜாய் பண்றதுக்கு தானே. நல்லா தூங்குனா என்ன, கூட கொஞ்சம் தூங்குறதுனால ஒன்றும் ஆயிடாது, புரியுதா?
இல்ல, லீவா இருந்தாலும் சரி ஸ்கூலா இருந்தாலும் சரி, எங்க பூமாரி சித்திலாம் சீக்கிரமாவே எழுப்பி விட்டுருவாங்க. அப்பதான் நான் ஹோம்ஒர்க் எல்லாம் காலையிலே முடிச்சிருவேன். நீங்க இன்னைக்கு லேட்டா எழுப்புனதுனால நான் ஹோம்ஒர்க் எதுவுமே செய்யல. நாளைக்கு அப்படியே பெண்டிங்ல கிடக்கும்.
இப்ப என்ன, டென்த் ஸ்டாண்டர்ட் தானே படிக்கிற? என்னமோ பெரிய படிப்பு படிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் செஞ்சுக்கிடலாம்.
அதுக்கு இல்லப்பா, எப்பவுமே நான் சீக்கிரமாவே எழுந்துருவேன். இன்னைக்கு எனக்கு லேட்டா எழுந்துறது ஒரு மாதிரியா இருக்கு.
அதனால என்ன பூமாரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா தூங்குற மாதிரி இருந்துச்சு, அதான் மீனா எழுப்பாம இருந்திருப்பா. ஒன்னு என்ன வேணும்னா எழுப்பாம இருந்திருப்பா?
ஐயோ அப்பா, நான் மீனம்மா மேல குரல்லாம் எதுவுமே சொல்லல. அவங்க என்ன எழுப்பலன்னு மட்டும்தான் சொல்றேன். மத்தபடி எனக்கு வேற குரல்லாம் இல்ல.
குறை சொன்னேன்னு சொல்லல பூமாரி, இருந்தாலும் மீனாமா கிட்ட நீ அப்படி சொல்லக்கூடாதுல்ல. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஏத்துக்கிட வேண்டியதுதான்.
சரிப்பா, இனிமே நான் அப்படியே பண்றேன். பூமாரி அக்கா குட் மார்னிங். குட் மார்னிங் குட்டி. பூமாரி அக்கா, உனக்கு காஃபி வேணுமா? இல்ல, நான் காஃபி குடிக்க மாட்டேன். எங்க வீட்ல டீ தான் எப்பவுமே காலையில எழுந்திருச்சோன்னு குடிப்பேன். அதுல கொஞ்சமா பூஸ்ட் மிக்ஸ் பண்ணி பூமாரி சித்தி கொடுப்பாங்க.
ஐயையோ, இங்க இல்லையேம்மா. இங்க எல்லாருமே காஃபி தான் குடிப்போம்.
ஓ அப்படியா? டீ பவுடர் இல்லையோ?
டீ பவுடர் இருக்கு, ஆனா மீனாக்கு அவ்வளவா அதெல்லாம் போட தெரியாத. அவ காஃபி தான் சூப்பரா போடுவா. காஃபி குடிச்சு பழகிக்கோ. எல்லாருமே இப்ப காஃபி தான் குடிக்கிறாங்க, டீ எல்லாம் யாராச்சும் குடிக்கிறாங்களா?
ஆமா பூமாரி, டீ எல்லாம் இப்போ யாருமே குடிக்க மாட்டேங்காங்க. எல்லாருக்கும் இப்போ காஃபி தான் பிடிச்சிருக்கு. காஃபி தான் ரொம்ப விரும்பி குடிக்கிறாங்க. உனக்கு ஒரு கப் காஃபி தரட்டுமா?
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல மீனம்மா.
சரி ஓகே, கிச்சன்ல தான் இருக்கு, எல்லாமே இருக்கு. எடுத்து கப்ல மட்டும் ஊத்தி குடிச்சுக்கோ, சரியா?
மீனாம்மா,
என்னாச்சு பூமாரி? இப்பதான் போட்டு வச்சேன். கிச்சன்ல ஃப்ளாஸ்க்ல தான் இருக்கு. கப்பு அங்கே தான் இருக்கும், ஹோல்டர்ல தான் கொழுவி இருக்கும். அதை எடுத்து அதுல ஊத்தி குடிச்சுக்கோ.
இல்ல மீனாம்மா, அங்க இருக்குல்ல எங்க சித்தி தான் எனக்கு ஊத்தி தருவாங்க. நான் கிச்சனுக்குள்ளே போனதே கிடையாது. நானும் தீபியும் அங்கே திண்டு மாதிரி இருக்கும்ல, அது மேலதான் ஏறி உட்கார்ந்து இருப்போம். எங்க சித்தி தான் எனக்கு ஊத்தி தருவாங்க.
ஓ அப்படியா, சரி ஓகே, இரு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றியா? இந்த கப் காஃபி குடிச்சிட்டு நான் உனக்கு போட்டு தரேன்.
ம் சரி மீனாம்மா.
பூமாரி செல்லம், இப்படியெல்லாம் அடுத்தவங்களுக்கு வேலை வைக்க கூடாது. நம்ம வேலையை நம்ம தான் பாத்துக்கிடணும். குட்டி இருக்காள்ல, அவளுக்கு எத்தனை வயசாகுது நீயே சொல்லு பாப்போம். அஞ்சு கூட இன்னும் முடியல. அவளே அழகா காஃபி கப்ல காஃபி ஊத்தி குடிப்பானா பாத்துக்கோயேன்.
அப்பா நீங்க நிஜமாவே சொல்றீங்க? குட்டி அப்படியே ஊத்தி குடிப்பா?
ஆமா, பின்ன நான் என்ன உன்கிட்ட பொய்யா சொல்றேன்? நீ வேணா குட்டிக்கிட்ட கேட்டு பாரு.
ஆமா பூமாரி அக்கா, நான் தான் கப்ல காஃபி ஊத்துவேன். சித்தி எனக்கு இதெல்லாம் சொல்லியே தரலப்பா. நான் இனிமே நான் கத்துக்கிடுறேன் சரியா? எனக்கு எப்படி தூக்கி ஊத்தணும்னு நல்லா தெரியாது.
அந்த பூமாரி உனக்கு என்ன சொல்லி கொடுத்தா? ஒன்னும் சொல்லி கொடுத்தாம பிள்ளைய வளர்த்துருக்கா. இதுக்குதான் நீ சின்ன பிள்ளையா இருக்கையில இந்த வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேன். நீ எங்க கேட்ட? எப்ப பார்த்தாலும் அங்கதான் இருப்பேன் அங்கதான் இருப்பேன்னு அடம்ல பிடிச்ச.
இல்ல சித்தி என் மேல அன்பா தான் இருப்பாங்க. நான் என்ன கேட்டாலும் எனக்கு உடனே வாங்கியும் தந்துடுவாங்க. அவங்கள பத்தி எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு அவ்வளவா பிடிக்காது.
இல்லடி பூமாரி தங்கம், அதனால சொல்லல. உனக்கு இப்ப பாரு, ஒண்ணுமே சொல்லி தராம வளர்த்துருக்கா. நீ டுவெல்த் எல்லாம் முடிச்சு பெரிய இன்ஜினியர் டாக்டர் எல்லாம் படிக்கல, ஹாஸ்டல்ல தங்கி தானே படிப்ப. உனக்கு ஒன்னும் தெரியாட்டி நீ என்ன வேலை பார்ப்ப அங்க போய்?
இல்லப்பா, என் சித்தி என் மேல உள்ள பாசத்துல தான் அப்படி பண்ணிருப்பாங்க. அவங்க எனக்கு சொல்லி தரக்கூடாதுன்னு ஒண்ணும் கிடையாது. அங்க தீபியும் அப்படிதான் இருப்பா. நானும் தீபியும் சேர்ந்து தான் காஃபி குடிப்போம், டீ குடிப்போம், எல்லாமே செய்வோம்.
சரி, இனிமே மாறிக்கோங்கிறேன்.
சரி, எங்க இருக்குன்னு சொல்லுங்க மீனாம்மா, நானே போட்டு குடிச்சுக்கிறேன்.
உனக்கு பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல, நான் கத்துக்கிடுறேன்ல. காஃபில எடுத்து ஊத்தணும் அவ்வளவுதானே?
எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் ஃப்ளாஸ்க்ல வச்சிருக்கேன். நீ கப்ல மட்டும் ஊத்துனா போதும், கிச்சன்ல தான் இருக்கு.
ம் சரி மீனாம்மா.
ஏன் மீனா, பூமாரி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீடே அழகாயிடுச்சுல.
ஆமாங்க, கரெக்டா சொன்னீங்க. நம்ம குட்டி மட்டும் இருந்துட்டு இருந்தா அவளுக்கு விளையாடுறதுக்கு கூட யாரும் இல்லை. இப்போ பூமாரி வந்ததுனால அவ நல்ல ஜாலி ஆயிட்டா.
ஏ குட்டி, உனக்கு நல்லா ஜாலியா இருக்குல்ல? அக்கா இனிமே இங்கே இருக்கட்டுமா?
அக்கா எங்கேயுமே போக வேணாம், இனிமே இங்கே இருக்கட்டும் சரியா? அக்கா எங்கேயாச்சும் போக சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அக்கா இங்க தான் இருக்கணும் என் கூட விளையாட.
ஏன் மீனா, கூட ரெண்டு நாள் பூமாரி இங்க இருக்கட்டுமே? நீ அந்த பூமாரி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுரு சரியா?
இல்லைங்க, ரெண்டு நாள் இருக்கிறதுக்கே பூமாரி என்ன சொல்றாளோ ஏது சொல்றாளோன்னு தெரியாம தான் கன்ஃபியூஷன்ல கூட்டிட்டு வந்தேன். இன்னும் ரெண்டு நாள்ல அவ சரின்னு சொல்றாளோ என்னன்னு தெரியலையே.
அதெல்லாம் சொல்லுவா, நீ ஒரு வார்த்தை கேளு. பிள்ளை யாரோடது? என்னோடது இல்ல. அவ சரின்னு சொன்னா என்ன, சரின்னு சொல்லலன்னா என்ன? ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும். பூமாரி கூட அதை தான் விரும்புவா இங்க இருக்கிறதுக்கு.
நீங்க வேணா உங்க குழந்தைகிட்ட அப்ப கேட்டு பாருங்க. அவ இங்க இருக்க விரும்புனானா பேசாம இருக்கட்டும், நானா தடுக்கிறேன்?
அதானே, அடுத்தவங்க கிட்ட எதுக்கு கேட்கணும்? என் பிள்ளை கிட்ட நானே கேட்டுக்கிறேன். அவ இங்க இருக்க போறானா இங்க இருக்கட்டும்.
அப்பா, அக்கா ரொம்ப நாளைக்கு இங்க இருக்கணுமா?
ஆமாடி தங்கம், ரொம்ப நாளைக்கு இங்கதான் இருப்பா.
அப்பா ஓகே. அப்படினா அக்காவும் ஒரே ரூம்ல தூங்கணும்.
ஆமா.
யா, அக்காக்கு வேற ரூம் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
பாத்தில உன் பொண்ண இப்பவே தனியா தூங்குறதுக்கு ஆசைப்படுறா.
அவ சின்ன பிள்ளையில இருந்து அப்படிதானங்க தூங்குறா, அதனால அப்படியே இருந்துட்டா. புதுசா யாராச்சும் வந்தா அவங்களுக்கு ஏத்துக்கிடுறதுக்கு அவளுக்கு மனசு வரணும்ல, அதனால அப்படி சொல்றான்னு நினைக்கேன். நீங்க போ காஃபி கொட்டு குடிச்சிடுறீங்களா இல்ல பூமாரியை விட்டு உங்களுக்கும் கொண்டு வர சொல்லவா?
அவ அவளுக்கே காஃபி போடுறதுக்கு தெரியல, இதுல வேற எனக்கு வேற போட்டு தர போறாளா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அவ போட்டு குடிச்சா சரிதான்.
பூமாரி சித்தி இருந்தவரை ஒரு நாள் கூட என்ன கிச்சன் பக்கமே விட்டதே கிடையாது. அவங்க தான் எனக்கு எல்லாமே செஞ்சு தருவாங்க. இங்க எல்லாருமே இப்படி பண்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கு பேரு பாசமா இல்ல இதுக்கு பேரு பாசமா? நம்மள எந்த வேலையும் பண்ண விடாம இருக்கிறதுக்கு பேரு தானே பாசம். இவங்க சொல்றாங்க எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும்ட்டு, அப்ப இது எப்படி பாசமா இருக்கும்? சித்தி என் மேல அன்பா தான் இருக்காங்க. சித்தி பத்தி யாராச்சும் ஏதாவது பேசுனாங்க நான் சும்மாவே இருக்க மாட்டேன். எனக்கு எங்க அப்பா கூட இருக்கணும்னு ஆசைதான், இருந்தாலும் சித்தியை பத்தி பேசுறதுக்குலாம் நான் விட மாட்டேன். எனக்கு சித்தி தான் எல்லாரையும் விட ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. காஃபியும் எனக்கு பிடிக்காது, ஒன்னும் காஃபியை குடிக்கவே வேணாம். மீனாம்மா கேட்டா நான் குடிச்சிட்டேன்னு சொல்லி கட்டுறேன். என் ரெண்டு கண்ணுமே தீபி தேடிட்டே இருக்கு. அவளை நான் எப்போ பார்க்க போறேன்னு தெரியல. நாளைக்கு ஸ்கூல் வச்சோன்னு முதல்ல போய் அவளை கட்டி பிடிச்சி ஒரு கிஸ் பண்ணணும், அப்பதான் எனக்கு நல்லா இருக்கும். அவ கூட இருக்கையில அவகிட்ட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனா அவளை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அவளை கண்ணு நல்லா தேடுது.
ஏய் குட்டி, பூமாரிக்கு ரெண்டு சாக்லேட் கொடு. பூமாரி காஃபி குடிச்சிட்டியா?
ஆ ஆ மீனாம்மா, நான் கொஞ்சோண்டு குடிச்சேன், எனக்கு போதுமே.
ஏன் நிறைய குடிக்க வேண்டியனே, அதுல தான் நிறைய இருக்கதானே செய்யுது.
இல்ல இருக்கட்டும், எனக்கு காஃபி பிடிக்காதுன்னு சொன்னேன்ல, எனக்கு கொஞ்சோண்டு போதும்.
சரி ஓகே குட்டி, ரெண்டு மூணு சாக்லேட் கொடு பூமாரி அக்காக்கு.
மம்மி, இது என்னோடதுல, பூமாரி அக்காக்கு நீ வேற எடுத்து கொடு. போ, நான் இது கொடுக்க மாட்டேன்.
இப்பதானே சொன்னேன் பூமாரி இந்த வீட்ல இருக்கணும்ட்டு. அவ ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கணும்னா நீ இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். சாக்லேட் எடுத்து அவளுக்கு கொடு.
பூமாரி அக்கா, நீ சாக்லேட்லாம் சாப்பிடுவியோ?
ஆஹா, நான் சாக்லேட்லாம் ரொம்ப பிரியமா சாப்பிட மாட்டேன். மீனம்மா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், குட்டியே சாப்பிட்டுக்கிட்டோம். அவ சின்ன குழந்தைல, அவகிட்ட எதுக்கு தேவையில்லாம வாங்கி எனக்கு தர்றீங்க?
பூமாரி, நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா? அப்பா உனக்கு பிறக்கி நிறைய சாக்லேட் வாங்கி தர்றேன். உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, அதை வாங்கி தர்றேன் சரியா?
இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நான் சாக்லேட்லாம் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். எங்க வீட்லயே சாரி எங்க சித்தி வீட்ல நல்லா இருக்கும், நிறைய இருக்கும் சாக்லேட். அதுவே நான் சாப்பிட மாட்டேன். தீபி தான் எப்ப பார்த்தாலும் சாக்லேட்டா சாப்பிட்டு கிடப்பா. எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சரியா?
இனிமே இதுதான் உன் வீடு, புரியுதா? அடுத்தவங்க வீடையெல்லாம் வீடு வீடுன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுதா இல்லையா?
இல்ல, அது சித்தி வீடுன்னு தான் சொல்ல வந்தேன், மறந்து என் வீடுன்ட்டேன்.
சரி ஓகே, நீ போ, உள்ள போய் ஏதாவது உனக்கு ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்தா பண்ணு போ.
ம் சரிப்பா.